நம்ம வீட்டில் இன்னைக்கு அறிவியல் இல்லாம முடியுமாங்க? யாராவது ஆட்டு உரல்ல இன்னைக்கு மாவாட்டுதாளா? உரல்ல எந்த பொம்பளையாவது மசாலா அடிக்கலாமா? தண்ணி குடத்தை தூக்கி எவ்வளவு தண்ணி சுமக்காலா? இன்னைக்கு அம்மி பிடிச்சி அரைக்க தெரியுதா? இன்னைக்கு உள்ள பொம்பளை பிள்ளைய போறான், நான் போற வீட்டுல இழுத்து அரைக்கிறதுக்கு அம்மியும் இருக்கப்படாது, அந்த மாப்பிள்ளை பயலுக்கும் அம்மியும் இருக்கப்படாதுங்க. அப்ப இவ வீட்டுல எல்லாம் மிக்சி இல்லைன்னா அவ எப்படி மசாலா அரைப்பா? நாங்க கேட்க கிரைண்டர் இல்லைன்னா எப்படிமா மாவு அரைப்பாவா? நாங்க கேட்க அப்ப மிக்சி கிரைண்டரு உனக்கு மசாலா அரைக்கிறதுக்கு ஒன்று, மாவாட்டுறதுக்கு ஒன்று, நீ அரைச்ச மாவை மாசக்கணக்காக புளிக்காம வைக்கிறதுக்கு ஒரு ஒரு ஃப்ரிட்ஜு பெட்டி ஒன்று, ஒரு குளிர் சாதன பெட்டி இல்லையா? கோடை காலத்து வெயிலா அப்படியே குளிர்ந்த தென்றல் மாதிரி மாத்ததுக்கு ஒரு ஏசி பெட்டி ஒன்று உன் வீட்டுக்குள்ள நீ மாட்டி வச்சிருக்கியே. இவ்வளவும் இல்லைன்னா முடியுமாம்மா? அந்த காலத்துல சுகப்பிரசவத்துல புள்ள பிறந்தது. இன்னைக்கு பிறக்கா எங்க அம்மாவுக்கு நான் மூத்த மாவன், என்னை பெத்தெடுக்கிறதுக்கு எங்க அம்மா வயிறு வலியில துடிச்சுக்கிட்டு நின்றுருக்கா.
ஆஹா.
எங்க அப்பா ஆஸ்பத்திரியில போய் டாக்டரை கூட்டு வருவோம்னுட்டு கிளம்பிட்டார்.
ம்.
எங்க அம்மா அதுக்குள்ளே நடந்து வாசலுக்கு வந்திருக்கா. வாசல்லையே நான் பிறந்துட்டேன்.
ஓ!
டாக்டர் வந்து பார்த்துட்டு சொல்லியிருக்காரு, இதாண்டா டோர் டெலிவரி அப்படின்னு இருக்காரு. அப்படி சுகப்பிரசவத்தில் அன்னைக்கு புள்ள பெத்தாங்களே, இன்னைக்கு எந்த பொம்பளைக்காவது அப்படி சுகப்பிரசவத்தில் புள்ள பிறக்கா? குழந்தைய உண்டான உடனே புருஷங்காரன் கூட்டி, என் மகளெல்லாம் இப்போ ரெண்டாவது மூத்த மக குழந்தை உண்டாயிருக்கா.
நல்லா நல்லா ரொம்ப.
எங்க ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை போனால் 5000 ரூபா செலவாகுது. ஸ்கேன் எடுக்கணுமுங்க, என்னெல்லாமோ எடுக்கணுமுங்க. அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் ஆஸ்பத்திரியில் போய் பொழைச்சிக்கிட்டான், நோய் தீர்ந்து பொழைச்சி பூர்ண குணமடைஞ்சு வீட்டுக்கு கிளம்ப போறான். டாக்டர் சொல்றாரு, ஒரு ஸ்கேன் எடுத்துட்டு போப்பா அப்படிங்காரு. நான் தான் பொழைச்சிக்கிட்டேனே, இனிமே எதுக்கு ஸ்கேன் எடுக்கணும்? நீ பொழைச்சிக்கிட்ட நான் பொழைக்கணும், ஒரு ஸ்கேன் எடுத்துட்டு போடா. இல்லையாங்க? மாசம் மாசம் இன்னைக்கு செக்கப்பு செக்கப்பு செக்கப்புன்னு கூட்டிட்டு போறாங்களா இல்லையா? ஏன்? அந்த குழந்தை எந்த குறைபாடும் இல்லாம பிறக்கணும். ஒரு காலத்துல மாற்றுத்திறனாளிகள், நான் இதை ஒன்றும் புரியும்படி சொல்லுவேன், ஊனமுற்ற குழந்தைகள்லாம் நிறைய பிறந்தது. இன்னைக்கு அப்படி இருக்காங்க? போலியோவை இன்னைக்கு அறவே ஒழிச்சிட்டோமா இல்லையா? கால் சூம்பி இன்னைக்கு பிள்ளை எங்கேயாவது பிறக்கா? போலியோவை நம்ம ஒழிச்சோமா இல்லையாங்க? சிந்திச்சு பாருங்க. செக்கப்பு செக்கப்புன்னு இன்னைக்கு நம்ம கூட்டிட்டு போறது எதுக்கு? நமக்கு பிறக்க போற பிள்ளை நல்ல மன வளர்ச்சியோட, நல்ல அறிவு முதிர்ச்சியோட, நல்ல உடல் வளர்ச்சியோட, எந்த ஊனமும் இல்லாம பிறக்கணும்னு சொல்லி தானே கூட்டிட்டு போய் ஸ்கேன் எடுக்கிறோம். டாக்டர் அம்மா சொல்லுதா, பிள்ளை உள்ள கிடந்து அழகா கிரிக்கெட் விளையாடுதுங்க 6வது மாசம். 7வது மாசம் சொல்லுதா, பிள்ளை அழகா உள்ள கிடந்து ஃபுட்பால் விளையாடுதுங்க. 8வது மாசம் சொல்லுதா, பிள்ளை அழகா உள்ள கிடந்து கபடி விளையாடுதுங்க. ஆனா என்னமோ தெரியல, அந்த பையன் கொஞ்சம் விளையாட்டு ஓவரா விளையாடி 9வது மாசம் பேர்கால வலி வந்து ஆஸ்பத்திரியில் சேர்க்கும்போது பையன் குப்பரை விழுந்துருதான். அப்ப சிசேரியன் பண்ணி அந்த பிள்ளைய கூட வெளியே கொண்டு வருவது எது இல்லையா? அறிவியல் தானங்க நம்ம பிள்ளைய தாயையும் சேயையும் இன்னைக்கு காப்பாத்துது.